ரஃபீசியின் பதவி விலகல் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என ஃபாமி தெரிவித்துள்ளார். மலேசிய உள்துறை அமைச்சு கேடிஎன் ஏழு புத்தகங்களுக்கு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மீண்டும் மலர்ந்த மனிதநேயம், பார்வையற்றவருக்கு உதவிய வாகனமோட்டிகள் பாராட்டும் வலைத்தளவாசிகள். பினாங்கில் மூதாட்டியின் தங்க சங்கிலியை பறித்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் பிடிபட்ட ஆடவன். எய்ம்ஸ் நமது தேர்வு. கோலாலம்பூரை சேர்ந்த நானூற்றி எழுபத்தி இரண்டு மாணவர்கள் எய்ம்ஸுக்கு இலவச சுற்றுலா. பி கே ஆர் துணைத் தலைவர் தேர்தலில் தோல்வி அடைந்ததை தொடர்ந்து ரஃபிசி ரம்லி பதவி விலகல் குறித்து இதுவரை எதுவும் உறுதிப்படுத்தப்படவில்லை என அக்கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்துள்ளார். நிருபர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த ஃபாமி தனது கருத்துக்களை சுருக்கமாக தெரிவித்து நடந்து வரும் ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் கவனம் செலுத்தினார். உச்சநிலை மாநாடு இன்னும் முடிவடையவில்லை, இன்றுதான் இரண்டாவது நாள் என அவர் கூறினார். ரஃபிசி பதவி விலகல் குறித்து வேறு தகவல்கள் எதுவும் இல்லை, நாம் அனைவரும் இது குறித்து காத்திருக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். ரஃபிசியின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து வினவப்பட்ட போது ஃபாமி இதனை தெரிவித்தார். கட்சி தேர்தலில் தாம் தோல்வி கண்டால் அமைச்சர் பதவியில் இருந்து விலகப் போவதாக இதற்கு முன் ரஃபிசி கூறியிருந்தாலும் நாற்பத்தாறாவது ஆசியான் உச்சநிலை கூட்டத்தின் இரண்டாவது நாள் கூட்டத்தில் பொருளாதார அமைச்சரான ரஃபிசி இன்று கலந்து கொண்டார். கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கட்சியின் துணைத் தலைவர் தேர்தலில் நூருல் இதாவிடம் நேரடி போட்டியில் பண்டான் எம்பியான ரஃபிசி ரம்லி மூவாயிரத்து எட்நூற்று அறுபத்தாறு வாக்குகளை பெற்று தோல்வி கண்ட வேளையில் நூருல் ஈதா தொள்ளாயிரத்து எட்நூற்று மூன்று வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார்.
ஜிஎம் இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
கடந்த ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்ட ஏழு புத்தகங்கள் சமூக நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய நம்பிக்கைகளை வெளிப்படுத்தியிருப்பதால் மலேசிய உள்துறை அமைச்சு கேடிஎன் அதற்கு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. சம்பந்தப்பட்ட அனைத்து வெளியீடுகளும் நல்லொழுக்கத்திற்கு எதிரானவை என்பதால் இந்த அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பொது ஒழுக்கத்திற்கு பாதிப்பு தரும் இப்புத்தகங்களின் உரிமையாளர்கள் அச்சு அச்சகங்கள் மற்றும் வெளியீட்டு சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மூன்றாண்டுகளுக்கு மிகாமல் சிறை தண்டனை அல்லது இருபதாயிரம் ரிங்கெட்டுக்கும் மிகாமல் அபராதமும் விதிக்கப்படலாம் என்று உள்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
கெடா பண்டாங்கில் வாகனங்கள் மிகுந்திருக்கும் சாலையை தட்டு தடுமாறி கடக்க முயற்சிக்கும் கண் பார்வையற்ற முதியவர் ஒருவருக்கு இரண்டு வாகனமோட்டிகள் உதவும் காணொலி வலைத்தளவாசிகளை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. வாகன டேஷ்கேமில் தடிகளுடன் முதியவர் தடுமாறும் காட்சியும் அவருக்கு மற்றொரு வாகனமோட்டி முதலில் உதவுவதும் பதிவாகியுள்ளது. தொடர்ந்து காணொலியை சமூக ஊடகத்தில் பதிவேற்றியவரும் அந்த முதல் வாகனமோட்டியுடன் இணைந்து முதியவருக்கு உதவியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓட்டுநர்களின் கருணை பாராட்டக்குரியது என்றாலும் அருகாமையில் உள்ள மக்கள் இச்சம்பவத்தை கண்டும் காணாதது போல் இருப்பது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது என்ற கருத்து பதிவிடப்பட்டிருக்கிறது. மேலும் முதிர்ந்த வயதில் பெற்றோர்களை தவிக்கவிடும் பிள்ளைகள் கண்டிக்கத்தக்கவர்கள் என்றும் நமது மக்கள் முதியவர்கள் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர்களை தனியாக விடக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பினாங்கு ஜெலுத்தோங் தாமான் கிரீன் வியூவில் நேற்று மூதாட்டியின் தங்க சங்கிலியை பறித்த ஆடவன் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் கைதானான். தீமூர் லாவூட் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அப்துல் ரசா முகமது அதனை உறுதிப்படுத்தினார். பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவம் குறித்து ஒரு மணி நேரத்தில் எழுபத்தோரு வயது மூதாட்டி புகார் செய்தார். இதையடுத்து இருபத்தி ஒன்பது வயது சந்தேக நபர் இன்று அதிகாலை நான்கு மணிக்கு கைது செய்யப்பட்டான். நேற்று ஜலான் தம்பாகாவில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த அம்மூதாட்டியின் தங்க சங்கிலியை இன்னொரு மோட்டார் சைக்கிளில் வந்தவன் பட்டென பறித்தான். பறித்தவன் மோட்டார் சைக்கிளோடு சாலையில் விழுந்தான். மூதாட்டி காலணியால் அடிக்க அவன் தன்னை தற்காத்துக் கொள்ள முயல்வது முன்னதாக வைரலான பதினோரு வினாடியில் தெரிந்தது. சம்பவத்தின் போது போதைப்பொருள் உட்கொண்டிருந்த அவ்வாடவன் ஏழு நாட்களுக்கு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டான்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.